ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வருமானத்தை அதிகரிக்கும் பெருமாள் மந்திரத்தை பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகள் உண்டாகணும்னு சொல்லி தான் ஆசைப்படுவோம். ஒரு நாளில் இருந்ததை விட அடுத்த நாள் சற்று கூடுதலான ஏதாவது ஒரு வகையில் முன்னேற்றம் என்பது உண்டாகணும் என்று தான் நினைப்போம். வேலைக்கு வந்து செல்றவங்க இந்த வேலையை விட அதிக சம்பளத்துடன் வேறு வேலை கிடைக்கணும் என்று நினைப்பாங்க. தொழில் செய்கிறவங்க இப்பொழுது வந்து சம்பாதிக்கக்கூடிய லாபத்தை விட அதிக அளவு சம்பாதிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவார்கள். கடைசியில் வந்து அனைவரின் குறிக்கோளும் பணத்தை அதிக அளவில் சம்பாதிக்கணுன்றது தான். நமக்கு வந்து வரக்கூடிய வருமானம் அதிகரிக்கிறதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள் உண்டாகணும்னா புதன்கிழமைகளில் வந்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும். அந்த மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. காக்கும் கடவுளாக இருக்கக்கூடியவர் பெருமாள் என்று எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட பெருமாளை நாம் அனுதினமும் வழிபாடு செய்யும் பொழுதுதான் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நமக்கு எதுவெல்லாம் வேண்டுமோ அது எல்லாமே வந்து அவர் அருள்வார் என்றே சொல்லலாம். பெருமாளுக்குரிய கிழமையாக தான் சனிக்கிழமை எந்த அளவுக்கு விசேஷமானதோ அதே போலதான் புதன்கிழமையும் மிகவும் விசேஷமானதா. இந்த நாளில் படிக்கின்ற பிள்ளைகளும் சரி, வருமானம் அதிகரிக்கணும்னு சொல்லி நினைக்கிற நபர்களும் சரி, கண்டிப்பான முறையில் பெருமாள் வழிபாடு செய்யணும். அதாவது புதன்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு புதன் கோரையில் செல்லணும். முடிந்த அளவிற்கு காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நேரத்தை தேர்வு செய்து கொள்ளலாம். ஒருவேளை வந்து ஆலயத்திற்கு செல்ல இயலாத, ஆலயம் தொலைவில் இருக்கிறதுன்றவங்க தங்களுடைய வீட்டிலேயே பெருமாளின் படத்திற்கு முன்பாக இந்த மந்திர வழிபாட்டை செய்யலாம். ஆலயத்திற்கு செல்றவங்க பெருமாளுக்கு துளசி மாலையும் தாமரை பூவையும் வாங்கி சமர்ப்பணம் செய்யணும். பிறகு பெருமாளுக்கு இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து வருமானம் அதிகரிக்கணும் என்ற வேண்டுதலை முன் வச்சுட்டு முழு மனதோடு அவரை வழிபாடு செய்யணும். பிறகு வந்து கொடி மரத்திடம் வந்து அமர்ந்து கொண்டோ அல்லது கருடன் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அமர்ந்து கொண்டோ அல்லது ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து கொண்டோ இந்த மந்திரத்தை சொல்லலாம். வீட்டில் இருந்து இந்த மந்திர வழிபாட்டை செய்ய நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தே பெருமாளுக்கு துளசி மாலையை சமர்ப்பணம் செய்து கொள்ளுங்கள். தாமரை பூ கிடைத்தால் வந்து அதை வாங்கி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் வாசனை மிகுந்த வேறு ஏதாவது மலர்களை பயன்படுத்தலாம். பெருமாளுக்கு முன்பாக நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வந்து பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை சொல்லுங்கள். பெருமாளை வந்து மனதார நினைச்சு கொண்டு கூறினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வருமானம் வந்து அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி பணவரவை அதிகரித்து கொள்ளலாம். என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் வாசுதேவாய நமோ நம. பெருமாளின் திருநாமங்கள் அனைத்துமே மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறதா. அதுலேயும் குறிப்பாக இந்த திருநாமத்தை பெருமாளுக்குரிய புதன்கிழமையில வந்து நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா கண்டிப்பான முறையில உங்களுடைய பணம் தொடர்பான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.